தமிழீழ விடுதலை புலிகளுக்கு 2006 மற்றும் 2007ஆம் ஆண்டுகளில் ஆரம்பத்தில் வந்த ஆயுத கப்பல்கள் மற்றும் மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் இலங்கை கடற்படையால் அழிக்கப்படவில்லை என்றால் விடுதலை புலிகளின் உக்கிர தாக்குதல்களுக்கு இலங்கை தரைப்படைக்கு முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அவர் இது குறித்து தெரிவிக்கையில், ஆயுத கப்பல்களில் இருந்த நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டு வரப்பட்டு புலிகளின் கைகளுக்கு கிடைத்திருந்தால் இறுதிப் போர் எமக்கு சாதகமாக இருந்திருக்குமா? இறுதிப் போரில் கடற்படையின் பங்கே போரின் வெற்றியை எம்மால் அனுபவிக்க கை கொடுத்தது. இன்று போரில் முன்னிலை வகித்த உயர் படை வீரர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த செயற்பாடுகள் விடுதலை புலிகளின் தேவைக்காக செய்யப்படுகின்றது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டது அதன் ஒரு பிரதிபலனாக இருக்கலாம். நிசாந்த உலுகேதென்ன புலனாய்வு பிரிவிலும் இருந்துள்ளார். அதே போலதான் இராணுவ அதிகாரிகளது கைதுகளும் தொடர்கின்றது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கருணா மற்றும் பிள்ளையான் குழுவை சேர்ந்த முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாகவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். மேற்குறித்த தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இந்த விடயத்தினையும் குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், கருணா மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் மற்றும் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் மீது போலீசார் கை வைப்பதில்லை. புலனாய்வு பிரிவினரும் இது தொடர்பில் தேடுவதில்லை. இராணுவ புலனாய்வு துறையினருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. இராணுவ புலனாய்வுத்துறைக்கு 60% பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் டயஸ்போராக்களின் வேண்டுகோளின் பேரில் நடத்தப்படுகின்றது என்றும் அவர்கள் இதற்கு பணம் வழங்குகின்றார்கள் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.